வந்து இந்த லைனிங் பிளவுஸ் வந்து சுற்றி ஓட்டுறது எப்படிங்குறத வந்து பார்க்கலாம் நான் அந்த வீடியோ வந்து கட்டிங் போட்டிருக்கேன் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன் இப்போ இது வந்து நம்ம கரப்பகுதி இருக்கிறதுனால எவ்வளோ ஈஸியாக இதை வந்து தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இது வந்து இப்போ எப்படி ஓட்டுறது அப்படிங்கறத வந்து பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில் வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம் இது ரொம்ப நேரம் ஆயிரும் அதனால வந்து நம்ம உங்களுக்கு உங்களுக்கு புரியிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரேன் நூல் மாத்திரம் கரெக்டாக மேட்சாக போட்டுக்கிறோங்க இப்போ அதை நம்ம எல்லாமே டபுளாக வெட்டி வச்சுருக்கோம் அதை வந்து மடித்து வச்சுருக்குது இப்போ நம்ம வந்து கட்டிங் போடும்போதே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் அதுக்கு வந்து வச்சு திருப்புறதுனா கம்மியாக வெட்டுவோம் இப்போ இது வந்து நான் கரெக்டாக அது மேலே வச்சு லைனிங்கை உள்ளே வச்சு அதுக்கு மேலே தைக்க போகிறேன் அது எவ்வளோ ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் அதில் கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து விட்டுக்குறோங்க உங்களுக்கு இடுப்பு மடிப்பு வந்து எவ்வளோ அகலம் தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குறங்க இப்போ அந்த லைனிங் பீஸை உள்ளே வச்சு இது கரைப்பகுதிங்கிறதுனால நமக்கு வந்து கட் பண்ணணுங்கிறது இல்லை உள்ளே ஒரு மடக்கு மடக்கும் வேணால் நீங்கள் அப்படியே வச்சு தச்சிடலாம் இப்போ ஒரு இது வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சி இருக்கும் இடுப்பு நல்லா பட்டையாக வேணும் அப்படின்னு சொன்னால் இதே அளவுக்கு நீங்கள் வச்சு அதை வச்சு தைச்சிருங்க அது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படியே மடிச்சுருங்க லைனிங்கை உள்ளே வச்சு கரெக்டாக அந்த உட்டில் அப்படியே தையல் போட்டு வந்துடுங்க இது வந்து உங்களுக்கு ஒரு தையல்ல வேலை முடிஞ்சிடும் கரெக்டாக லைனிங் வந்து இழுக்காமல் லைனிங் துணி வந்து கரெக்டாக இருக்கணும் சுருக்கம் இல்லாமல் இதுங்க உங்களுக்கு வந்து இது ஒரே மாதிரி வந்துச்சு தையலும் வந்து ஒரு தையலில் வேலை முடிஞ்சிடும் கரை அப்படிங்கிறதுனால இது அப்படியே சுற்றி ஓட்டிடலாம் உங்களுக்கு துணி நழுவுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஊசி குத்திக்கிறீங்க இதில் வந்து புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் கரெக்டாக அந்தந்த இடத்துல வந்து ஊசியை வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பிக்கிறீங்க தைக்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சுருக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா வந்து அயன் பண்ணிக்கிறங்க மெயின் பீஸை வந்து அது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வெட்டிட்டு நம்ம டாட் பிடிக்கிறது வந்து சென்டர் பார்த்து டாட் பிடிச்சிக்கின்ற கரெக்டாக அப்பப்போ அந்த நீங்கள் பீஸ் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அதை கரெக்டாக கரைச்சிக்கிருங்க ஈஸியாக சேர்த்து வச்சது பண்ணாமல் கரெக்டாக மெயின் பீஸை மற்றும் வெட்டுங்க லைனிங்கை கட் பண்ணிடாதீங்க இப்போ இது வந்து கரெக்டாக சோல்டருக்கு நேராக பார்த்துக்குருங்க கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே வந்து கால் இஞ்சி அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு இதில் வந்து டாட் பிடிச்சிருங்க ஒரு மூணு இன்ச்சி அளவுக்கு வந்து பிடிங்க கரெக்டாக அந்த சோல்டர் மடி கரெக்டாக சென்ட்ரு வரணும் டாட் பிடிக்கிறதுக்கு வெளியில் கொண்டு வரும்போது கரெக்டாக பிரியாத லெவலுக்கு வந்து கொஞ்சம் லென்த்தாக நூல் விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிடுங்க உங்களுக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கிறது வந்து தெரியக்கூடாது கரெக்டாக நெகத்தை வச்சு அப்படின்னு நீ விட்டிங்கன்னா தெரியாது அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக சென்ட்ரு சோல்டரில் வந்து சென்ட்ரு பார்த்துக்குறேங்க என்ன அளவு பிடிச்சிருக்கீங்களோ அதே அரை இன்ச்சு இதுலேயும் பிடிச்சிக்கிருங்க இப்போ இது வந்து பின்பாகம் வந்து ஓட்டியாச்சு இப்போ நம்ம முன்பாகம் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இது வந்து லைனிங் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மா மாற்றி போடுற மாதிரி வந்து ரெண்டையும் ஒரே பக்கம் ஓட்டிடுவோம் அதனால் கரெக்டாக நீங்கள் வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தைக்க ஆரம்பிங்க ஏன்னா ரெண்டும் ஒரே ஒரே மாதிரி வந்து அதனால் நீங்கள் வந்து வீடியோவில் வந்து முதல்ல தைக்கும் போது இந்த மாதிரி பிரிச்சு போட்டுக்கிண்டுருங்க பிரிச்சு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி தைங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு முன்பாகவும் ஒரே மாதிரி வராமல் இருக்கும் அந்தந்த சைடில் வர்ற மாதிரி கரெக்டாக போட்டுட்டு ஓட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கீழ்துணி வந்து நழுவுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஊசி அதில் வந்து சென்டரில் குத்திக்கிடுங்க நீங்கள் ஊசி குத்து நழுவாது அது அப்படியே வச்சு கரெக்டாக வந்து தச்சிரலாம். கரெக்டாக ஒட்டில் போடுங்க தையில எடுத்து அதை கட்டு கரைச்சிருங்க சுத்தி அதே மாதிரி நம்ம இன்னொரு பாகமும் ஓட்டிடலாம் வந்து கையை வச்சு அமுக்காம லைட்டா வந்து பொத்துன மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு துணி விலகாது இப்போ வந்து முன்பாக ரெண்டும் ஓட்டி ஆயிடுச்சு இப்ப நான் கை எப்படி அடிக்கிறது வந்து காமிக்கிறேன் இப்போ நம்ம கை வெட்டி வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கிறோங்க இதையும் கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க ஒரு அரை இன்ச்சி முக்கால் இன்ச்சி அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுக்கலாம் இதுவும் உங்களுக்கு வந்து லைனிங் வந்து உள்ளே போயிடும் நம்ம மெயின் பீஸ் மடக்கும்போது ஒரு வேலையோ ஒரு தையலோடு முடிஞ்சிடும் இப்போ இதில் வந்து நம்ம ஓட்டு தையல் வந்து போட்டுருவோம் இதை எம்மிங் பண்ணிட்டு பிரிச்சு விடுற மாதிரி தையல் வந்து பெரிய தையலாக வச்சுக்கிருங்க கை அடிக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் அடிங்க உங்களுக்கு வந்து எம்மிங் எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிருங்க நீங்கள் வச்சு திருப்பாமல் கை போட்டிங்கன்னா கை வந்து நீட்டாக இருக்கும் எம்மிங் போட்டிங்கன்னா இப்போ இதே மாதிரி நம்ம தையல் ஓட்டு தையலுக்குனால இன்னொரு கையை ஓட்டிடலாம் கரெக்டாக உங்களுக்கு வந்து அளவு வேணும் அப்படின்னா அப்படியே விரல் வச்சு நீவி விட்டுருங்க நம்ம ஆரம்பத்தில் என்ன அளவு எடுக்கிறோமோ அதே அளவு வந்து ஓட்டிடுங்க இப்போ இதை வந்து நம்ம தையல் வந்து பொடி தையல் வச்சு சுற்றி ஓட்டிடலாம் தையல் பெரிய தையல் வந்து இது பிரிச்சுறு மாத்திரா போடணும் இதுக்கு வந்து சின்ன தையல் வச்சுக்கிருங்க அப்பதான் துணி வந்து சுருக்கம் இல்லாமல் வரும் இந்த லாஸ்ட் முடிக்கும்போது இந்த துணி திருப்பிடாம கரெக்டா அந்த இடத்துல தையல் வந்து அமைக்கிட்டு நீங்க தைச்சீங்கன்னு சொன்னா துணி வந்து இந்த மாதிரி திருப்பி அது போடும்போது உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இப்போ ரெண்டு கையும் ஓட்டியாச்சு வச்சு இப்போ பட்டி ஓட்டியது அதில் பட்டி வந்து வெட்டி வச்சிருக்கேன் இப்போ இது வந்து மெயின் பீஸு இதுதான் பட்டியோட அளவு இது எப்படி அடித்து திருப்புறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் இந்த இது தான் வந்து அளவு அந்த பட்டியோட அளவு வந்து இது தான் நம்ம கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னொரு பீஸ் அதில் போட்டுக்கிறலாம் கரெக்டாக அந்த அளவுக்கு நீங்கள் எதில் கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அடிச்சுக்கிருங்க மாதிரி பட்டி அடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது அப்படியே கரெக்டாக மடக்கி இதில் ஒரு தையல் போட்டுருங்க அதில் நீங்கள் தையல் போடுறதுனாலும் போடலாம் வேணான்னாலும் நீங்கள் மடக்கி ஒரு தையல் போடுறதோடு விட்டுடலாம் நம்ம அளவு அளவு எந்த எடுத்துருக்கோமோ அந்த கரெக்டாக வச்சுட்டு ஃபுல்லாக கட் பண்ணி அதை எக்ஸ்ட்ரா இருக்குது ஃபுல்லாகவே இப்போ உங்களுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும் அளவு வந்து இந்த அளவுக்கு வந்து உள்ளே போயிடும் அதே மாதிரி இப்போ இன்னொரு பட்டியும் ஓட்டிடுவோம் எப்போவுமே மெயின் பீஸ் தான் வந்து கீழே இருக்கணும் பட்டி ஓட்டும் போது அது அப்படியே நம்ம வந்து லைனிங் பீஸ் வந்து அளவு வந்து கரெக்டாக சென்ட்ரு வச்சுட்டு மேலே ஒரு துணி வச்சுக்கிறோங்க திக்காக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இல்லை சிங்கிளே போதும் அப்படின்னா இதை அப்படியே விட்டுடலாம் நீங்கள் வந்து உள்ளே போயிடணும் அப்படி பிறட்டும் போது உங்களுக்கு மெயின் பீஸ் தான் வெளியில் தெரியணும் இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தையல் போட்டுக்கிறோங்க அதில் ரெண்டு பட்டியும் ஊட்டி இப்போ இதில் வந்து டாட் பிடிக்கிறது தான் வேலை நமக்கு இப்போ அதை நான் எப்படி டாட் பிடிக்கிறது அப்படிங்குறது வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு கரெக்டாக சோல்டரை வந்து இந்த ப்ளவுஸ் வந்து வந்து முன்பாகத்தை வந்து திருப்பி போட்டுக்கிருங்க திருப்பி போட்டுக்கிட்டு இந்த சென்ட்ரு கரெக்டாக மடக்கிக்கிடுங்க நீங்கள் வந்து இந்த அளவுக்கு மடக்கி போட்டுக்கிட்டு உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோம் எல்லாேருக்கும் ஒரே மாதிரி பிடிக்காமல் அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வந்து டாட் பிடிங்க இப்போ எனக்கு வந்து இதில் அளவு தெரியும் அதனால் கரெக்டாக நான் அந்த அளவு பிடிச்சிருவேன் இப்போ இதுதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் அளவு வரும் அந்த பிளவுஸோடது வந்து லென்த் நீங்கள் வந்து பார்த்துக்கிறோணும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க ஏற்கனவே அந்த இதில் வந்து எவ்வளோ லென்த்து பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அதை அந்த அந்த அளவு வந்து நீங்கள் டேப் வச்சு அளவு எடுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிடிக்கக்கூடாது இதில் வந்து கரெக்டாக மடக்க வேண்டியது இந்த சோல்டர்லேருந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்து மடகிக்கிறங்க அவ்வளோதான் டாட் பிடிக்கிறதுல வேலையே இப்போ இதில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது நம்ம பிடிக்கும்போது அது மாத்திரம் இல்லாமல் பார்த்துக்குறங்க அதை அதே மாதிரி இது வந்து மெயின் டாட் அதனால இதில் வந்து ரெண்டு தையல் போட்டுருங்க எப்போவுமே இப்போ உங்களுக்கு இந்த ஒரு டாட்லே வந்து தெரியும் எவ்வளோ சூப்பராக வருது அப்படிங்கிறது கப் சைஸு இப்போ அதை அப்படியே வந்து திருப்பிக்கிடுவோம் இது ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது உங்களுக்கு நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த ரெண்டு இதையும் சேர்த்து பிடிச்சிக்கிறோங்க சைடு டாட்டுக்கு இது வந்து கொக்கி பக்கம் உள்ளது இதை ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிருங்க கால் இன்ச்சிக்கு வந்து பிடிங்க பிடிச்சிட்டு வந்து மை ஒரு மூணு மூன்று இன்ச்சு லென்த்து கொண்டு வந்துடுங்க அதை இப்போ இந்த கேப் வந்து இதில் கரெக்டாக ஒரு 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 இன்ச்சு வந்து இந்த கேப் வேணும் இதில் வந்து இந்த பக்கம் மெயின் டாட்டில் வந்து இந்த சைடு அதே மாதிரி பாம் கோல் டாட் பிடிச்சிடலாம் இப்போ நீங்கள் இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டு இப்போ இதை இப்படியே போட்டிங்கன்னா மூணாவது டாட்டு கரெக்டாக தெரியும் அதிலே நீங்கள் அதை மடக்கி அதில் வந்து பிடிச்சிடலாம் இதில் லைட்டாக ஏற்ற இறக்கம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிறேங்க அதை பிடிக்கும்போது இதில் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறத விட இந்த மாதிரி இப்போ காமிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் ஒரு கால் இன்ச்சு அப்படியே கொண்டு வந்து லைட்டாக கொண்டு வந்து வெளியில் எடுத்துருங்க ஒரு நூல் அளவுக்கு கரெக்டாக நெகத்தை வச்சு நீ விட்டிங்கன்னா டாட் பிடிச்சது வெளியிலே தெரியாது இப்போ அந்த மூணு டாட்லேயும் ஒரு ஒரு இன்ச்சு கேப் வந்து வரணும் அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும் அந்த அளவு வந்து ரொம்ப தூக்கவும் மாட்டாது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு டாட்டும் பிடிச்சிருவோம் இப்போ இதில் வந்து ஏ தரக்கும் எங்கேயுமே உங்களுக்கு வராது இருக்கும் நமக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும் பார்க்கறதுக்கு இப்போ இது இந்த பக்கத்துலேருந்து லெஃப்ட் சைடு வந்து மாற்றி பிடிச்சிருக்கோம் இப்போ அந்த இன்னொரு கப் சைஸ் வந்து பார்க்குற ரைட் சைடு வர்றது எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பிக்கிறோங்க உங்களுக்கு எந்த பக்கம் கை வாட்டம் வருதோ கரெக்டாக பிடிக்கிறதுக்கு அந்த பக்கம் வந்து பிடிச்சிக்கிறேங்க இதை வந்து அதே மாதிரி தான் இந்த பக்கமும் கொக்கி பக்கம் உள்ளதை கரெக்டாக அந்த மடிச்சுக்கிருங்க இது ரெண்டும் சென்டர் பார்த்துக்குங்க பார்த்துட்டு ஒரு கால் இன்ச்சு லென்த் வந்து ஒரு மூன்று இன்ச்சுக்கு இதே மாதிரி அதில் பிடிச்சிருங்க அதே மாதிரி மடக்கி போட்டிங்கன்னா கரெக்டாக டாட் உங்களுக்கு வந்து அதுவாக இந்த ரெண்டு டாட்டும் கரெக்டாக நம்ம பிடிச்சிட்டோம்னா மூணாவது டாட்டு ப்ளவுஸில் அதுவாக தெரிஞ்சிடும் பார்க்குறதுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறதுலாம் இல்லை கரெக்டா நெகத்துல அதை வச்சு கரெக்டா அதை நீவி விட்டுருங்க அப்பதான் வந்து அந்த சுருக்கம் தெரியாது ரெண்டு டாட்டுமே பிடிச்சாச்சு இப்போ நான் அதை பட்டி எப்படி ஜாயின் பண்றது அப்படிங்கறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ ஒரு பக்கத்துக்கு பட்டியை வந்து கீழே போட்டுக்கிருங்க இப்போ முன்பாகத்தை வந்து இதில் வச்சுருங்க கரெக்டாக எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ இருக்கீங்க அப்படிங்கிறத அளவு பார்த்துக்குருங்க இப்போ அரை இன்ச்சி எக்ஸ்ட்ரா வெட்டியிருந்தீங்கன்னா அந்த அரை இஞ்சிக்கு அப்படியே தையல் போட்டுருங்க நம்ம பிடிச்சிருக்க டாட்டை வந்து கரெக்டாக வந்து லைட்டாக உள்ளார அப்படியே மடித்து விட்ருங்க இழுக்காமல் பட்டி அளவு கரெக்டாக வந்திருக்கும் உங்களுக்கு அதில் வெட்டினது எவ்வளோ வெட்டியிருக்கோமோ அந்த அளவு வந்து ஜாயின் பண்ணுறது கரெக்டாக வந்திருக்கும் இப்போ இதில் வந்து நம்ம ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிட்டு தைக்கிறது தான் வேலை ப்ளவுஸ் வந்து கொக்கிப்பட்டி பட்டி ஜாயின் பண்ணுறது அப்போ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த அளவு வந்து அவங்க ப்ளவுஸ் அளவு பார்த்துட்டு பட்டி கட் பண்ணிங்கனாலே போதும் இப்போ இந்த இந்த பக்கத்தில் வந்து படிமான தையல் போடணும் இப்போ இதை வந்து க கரெக்டாக உள்ளே திருப்பிட்டு ஒரு தையல் வந்து போடணும் நான் வந்து இது வந்து பிசுறு தெரியும் அதனால் ஓவர்லாக் போடுவேன் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை வந்து தையல் மேலே போடுறேன் இன்னொரு பட்டியும் ஜாயின் பண்ணிடுவோம் ஒரு இதுக்கு வந்து பட்டியை கீழே வச்சு அடித்தோம் இப்போ இதுக்கு வந்து முன்பாக கீழே வச்சுருங்க ரைட் சைடு வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ தைக்கிறதுக்கு அதை பார்த்து தைங்க இப்போ இதை வந்து பட்டியை வந்து மேலே வச்சுக்கிருங்க கரெக்டாக இழுக்காமல் இதில் அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க இப்போ இதில் அப்படியே தைக்கும்போதே கரெக்டாக நம்ம பிடிச்சிருக்கிறத வந்து உள்ள திருப்பி விட்டுருங்க இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம் இப்போ இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸுங்கிறதுனால பிசுறு நிறைய வரும் இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஓவர்லாக் போட்டுட்டு தான் தைக்க ஆரம்பிக்கணும் இதை வந்து பின்பாகத்தை வந்து உள் பக்கமாக பெரட்டி போட்டுக்கிறோங்க நல்ல பக்கத்தை வெளியில் வச்சுக்கிருங்க இப்போ இது வந்து ஃப்ரெண்ட்டு இதை வந்து திருப்பி போட்டுக்கிருங்க கெட்ட பக்கம் வெளியில் இருக்க மாதிரி அப்படி வச்சு தச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்து வெட்டி இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து வந்து சோல்டர் ஜாயின் பண்ணிக்க அதில் அளவு வந்து பார்த்துக்கிறேங்க அதில் வந்து எவ்வளோ கரெக்டாக அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம கட் பண்ணது அளவு கரெக்டாக இருக்கான்னு எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பட்டியில் கீழே மடிச்சு விட்றது மடிச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா முன்பாக வந்து கரைச்சி விட்டுக்கலாம் அதே மாதிரி இந்த பக்கமா வச்சுக்கோங்க சோல்டரை நீங்க எந்த அளவுக்கு வெட்டி இருக்கிறீங்க வச்சு தான் கரெக்டா டாட் பிடிக்கணும் இந்த இதில் வந்து அளவு பிடிக்கணும் அதை மாத்திரம் பாத்துக்கிறோங்க அரை இன்ச்சு சேர்த்து வெட்டியிருந்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சு கண்டிப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் இறக்கத்தில் வந்து ஜாஸ்திக்க தெரியும் அதை மாத்திரம் கரெக்டாக அதை பார்த்துக்குருங்க இப்போ இதை நம்ம ஓர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொக்கிப்பட்டி வீபெட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம் இப்போ அதை வந்து அது வந்து நெக்ஸ்ட்டு அதை வந்து பார்க்கலாம் இன்றைக்கி சுற்றி ஓட்டுறது டாட் பிடிக்கிறது பட்டி ஜாயின் பண்ணுறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் இப்போ நான் இன்னொரு நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இப்போ கொக்கிப்பட்டி வீபட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணி சைடு பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் கட்டிங் வீடியோவில் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதை தொடர்ந்து அதை பாருங்கள் பார்த்தீங்கன்னா தான் புரியும் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்